ஹாய் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு 52 சென்ட் சைட்டுக்கான டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அப்போ தான் லேண்ட் சம்மந்தமான போகிற வீடியோவெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக மெசேஜில் வருங்க. ஓகே, நம்ம சைட்டோட டீட்டெயில்ஸ் போகலாம் வாங்க. இந்த 52 சென்ட் பாருங்கள், ஃபென்சிங் கல் நட்டுருக்கு இல்லைங்களா? இது நம்மளுக்கு தார் ரோட் ஃப்ரண்டேஜ். இங்கேருந்து ஜூம் பண்ணுறேன் பாருங்கள், இதோ லாஸ்ட்டு கல் தெரியுது பாருங்கள், அது வரைக்கும் நம்மளுக்கு தார் ரோட் ஃப்ரண்டேஜ் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 250 அடி நம்மளுக்கு தார் ரோட் ஃப்ரண்டேஜ் கிடைக்குங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த ஃபென்சிங் கல் இருக்குது பார்த்தீங்களா, இது பக்கத்தில் மண்பாதை வழி போகுதுங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா 24 அடி பின்னாடி வந்து பழைய பஞ்சாயத்து அப்ரூவ்டு ஃப்ளாட் போடுவாங்க இல்லைங்களா, அது வந்து நம்ம சைட்டுக்கு பேக் சைடில் போட்டிருக்காங்க. அதுக்கான 24 அடி பழைய லே அவுட் வழி சார் இது. நம்மளுக்கு இந்த சைடும் 24 அடி மண் ரோடு, இந்த சைடு ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தார் ரோடு. அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த 24 அடி மண் ரோடு போகுது இல்லைங்களா, அந்த மண் ரோடு நம்ம சைட்டை ஒட்டி மறுபடியும் 24 அடி ரோடு சார். 24 அடி ரோடு போயிட்டு மேலே அப்படியே பிரித்து பிரித்து கொடுத்துருக்காங்க வீட்டு மனைகள், பழைய பஞ்சாயத்து லேஅவுட்டு. ஸோ நம்மளுக்கு 3 வழி சார். இந்த 24 அடி மண் ரோடு போயிட்டு நேராக நம்ம சைட்டுக்கு பேக் சைட்லேயே அப்படியே திரும்பி போகுது. இது ஒரு ரோடு சார். 3 road sir. 52 சென்ட் sir. அதில் 250 அடி தார் ரோடு ஃப்ரண்டேஜ். ஒரு Farm House பண்ணுறவன்றவங்களுக்கு, போர் போட்டு பண்ணுறவங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பார்ட்டிக்கும் நல்லாயிருக்கும். இல்லை சின்னதாக ஒரு ஃபேக்ட்ரி ஒரு கம்பெனி பண்ணணும் அப்படின்றவங்களுக்கும் இந்த சைட் ஒரு சூப்பர் சைட் சார். இது எப்படின்னா இங்கேருந்து நம்மளுக்கு ஸ்டேட் பை பஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் சார், பக்கத்துலேயே இருக்குங்க. இங்கேருந்து 24 ஹவர்ஸ் பஸ் போகிற ரூட்டு ஸ்டேட் பை பஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் சார். ஓகேங்களா? இங்கேருந்து போகணுன்னா நடந்து போகிற அளவு தொலைவில் தான் நம்மளுக்கு ஸ்டேட் பை பஸ் இருக்குது. அந்த ஸ்டேட் பை பஸ் என்ன ரூட்டுன்னு பார்த்தீங்கன்னா வந்தவாசி டு திண்டிவனம் போகிற ரூட்டுங்க. ஓகேங்களா? வந்தவாசி தாலுக்காவில் தான் நம்மளுக்கு இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. சைட் பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். சைட்டோட லொக்கேஷன், சைட்டோட டீட்டெயில்ஸ் எல்லாம் உங்களுக்கு வேணும்னா நான் உங்களுக்கு கொடுக்குறேன். டாக்குமெண்ட் கிளியராக இருக்குங்க, சிங்கிள் சிக்னேச்சர் தாங்க. ஓகேங்களா?